நிற்கிற வரைக்கும் எடுத்துக்கோங்க.
அண்ணா, உன் நம்பர் பிளேட் வரைக்கும் எடுக்கணும்.
ஆ ஓகே.
எடுத்துன்னுக்குறானுங்க பாரு. ஒரே வண்டி இல்லாத இடத்த எங்கே தான் போகிறது? தேட்டரில் மட்டும் விட்டுக்கிறானுங்க.
அது என்ன ட்ரை பண்ணிருப்பாங்க.
ஏ இதில் இருக்கிற அனைத்து வண்டியிலுமே டீசல் எடுத்துட்டாங்க. காலி எல்லாம் ஜீரோ இருக்குது. அது என்ன விட்டு பார்த்துக்கிறத மட்டும் மனசு கோவம் அடங்க போதா? இல்லைன்னா வாங்கி தான் ஊற்றி ஆகணும். எல்லாம் எல்லாமே கொஞ்சம் கூட இல்லை. ஏதாவது இருக்கா?
மொத்தமாக கட்சி மட்டும் தான் வருது.
சரி, இதான் எனது உனதாவது அவ்வளோக்கு இது இதான் அவ்வளோதான் இருக்குது எனதும்.
இல்லைப்பா, சுத்தமாக
ஏ எனதும் அவ்வளோதான்ப்பா இருக்குது எனது. அதுவும் ஃபுல்லுப்பா, ஃபுல் பண்ணி விட்டுட்டு வந்தேன். உனது உடச்ச மாதிரியே எனதும் தான் உடச்சிருக்காங்க. நானா உனது எப்படி உடச்சிருக்காங்களா? ஆ என்னதான் அந்த டேங்க் தான் பிஎஸ் ஃபோர். அது நைட்டு கிளம்புறதுக்கு ஃபுல் பண்ணேன் நான். எப்படி ஃபுல்லாக காலியாக இருந்தா அப்படியே மனுஷன் ரவை கூட அங்கே வேவுது.
என்ன சொன்னா?
மாட்டினாதான்.
எந்த வண்டி நம்பரும் தெரில. அவன் வேலு வண்டி நம்பர் தெரியுதா? அதுவும் தெரியலையா?
வேல் வண்டி நம்பர் தெரியல.
ஃபோட்டோ என்ன வீடியோ.
ஸ்லோ. இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு இது வந்து பின்னாடி தள்ளுங்க.